தமிழக வெற்றி கழக கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் நேற்று சட்ட நிபுணர்கள் மற்றும் கட்சியோட பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தோட சேர்ந்து தீவிர ஆலோசனை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனை வந்து எதுக்காக நடத்தப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினர் வந்து தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடியில எங்க சின்னத்தை வந்து பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்க்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஆலோசனை வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஆலோசனையில என்ன தீர்வு எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய தேர்தல் கமிஷன்ல இருந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா நம்ம தகுந்த விளக்கத்தை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை பண்ணியிருக்காங்க. தமிழக வெற்றி கழக கட்சியோட நிர்வாகி ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கட்சியோட சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் தேர்தல் விதியில வந்து இருக்கு. ஆனா கட்சியோட கொடியில யானை சின்னம் இடம்பெறது எந்த கட்சியோட சின்னத்தோடையும் கொடியோடையும் வந்து பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி தமிழக வெற்றி கழக கட்சியோட முதல் மாநாடு விக்கிரவாண்டியில வந்து நடக்க போகுது. அதனால கட்சியோட பொதுச் செயலாளர் pushianad மற்றும் மாவட்ட தலைவர்கள் இணைஞ்சு viluppuram மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு போயிட்டு ADSP திருமாலை சந்திச்சு அனுமதி மனு வந்து கொடுத்திருக்காங்க. அந்த அனுமதி மனுவை வாங்கிக்கிட்டு ADSP மற்றும் டிஎஸ்பி வந்து vikravandi அடுத்த வீச்சாலையை வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க.
அது சம்பந்தமான புகைப்படங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது.
சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.